தமிழ் மாதங்கள் 12. அதில் இந்த மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதையும்பாங்க. ஆடி மாதத்தில் என்ன செய்யணும்? ஆடிப்பட்டம் தேடி விதை என் கிராமத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் ஆடி மாதத்துக்கு ஆடி காத்தில் அம்மியும் பறக்கும் என்பார்கள். அவ்வளவு வேகமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக காத்தடிக்கும்பாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. தை மாதம் என்றாலே பொங்கல் திருநாள், அறுவடை நாள். இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. சித்திரை மாதம், சித்திரைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. ஆனால் இது சித்திரை கிடையாது, சித்திரை மாதம். அதுபோல் மார்கழி குளிர் மாதம், மழைக்காலம், ரொம்ப குளிர்காலம் வந்து நம்ம ஆங்கிலத்தில் வந்து நவம்பர், டிசம்பர். இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. அதனால் இப்போ வந்து நமக்கு வந்து ஆடி மாதம், ஆடி ஆடி ஆடி. ஒரு பாட்டு எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. அது என்ன? ஆடி வா ஆடி வா ஆட பிறந்தவளே ஆடி வா, பாட பிறந்தவளே பாடி வா, ஆடி வா ஆடி வா ஆடி வா. அடிமைப்பெண் என்ற ஒரு படத்தில் இந்த பாடல் வரும். எனவே ஒவ்வொரு மாதத்திற்கும், ஆனால் இப்பொழுது இந்த ஆடி வெள்ளி எல்லாருக்கும் இந்த கூழ் ஊற்றுவாங்க. இப்போ ஒரு இந்த வெள்ளிக்கிழமை நடந்தது, அது அம்மன் கோயிலுக்கு தான் சிறப்பு. எல்லாரும் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு பண்ணுவாங்க. அதுபோல் ஒவ்வொரு மாதத்திற்கும் தமிழ். ஆனால் சென்னையில் உள்ளவங்களுக்கு சிலருக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்து மனிதர்கள் என்ன போன்றவர்களுக்கு தெரியும். அதுவும் ஞாபகத்தில் இருந்தால்தான். இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு, இந்த காலத்தில் இருப்பவர்களுக்கு ஆங்கிலம் மட்டுமே தெரியும். தமிழ் மாதம்லாம் சுத்தமாக தெரியவே தெரியாது.
சுத்தமாக தெரியவே தெரியாது. அவங்களுக்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பேசுவாங்க, எழுதுவாங்க. ஆனால் இந்த பழைய இதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. யாரும் சொல்லித் தர்றதில்ல. முக்கிய காரணம் அதுதான். எனவே ஆடி ஆடி மாதம், ஆடி பட்டம் தேடி விதை, ஆடி காத்தில் அம்மியும் பறக்கும். இது ரெண்டு தான் எனக்கு ஞாபகத்தில் வந்தது. அதனால தான் அதை நான் சொல்கிறேன். இது இந்த சாலை வந்து மாதவரம் ஹைரோடில் போய் சேர்ந்துடும். பல்லவன் சாலை. இங்கே ஒரு நிகழ்ச்சிக்காக போகிறேன். திங்கட்கிழமை, ஒவ்வொரு திங்கட்கிழமையும். அது என்ன நிகழ்ச்சி என்றால், வாங்க பேசலாம் பேச்சு பயிலரங்கம். இது வந்து ஒரு இந்து மயான பூமி. இது உள்ள எல்லாரும் இங்கே தான் வந்தாகணும் ஒரு காலத்தில். எனவே நண்பர்களே, உங்களுக்கு தமிழ் மீது பற்று.
நான் பெரம்பூர் எடுத்துட்டோம். பெரம்பூர்.
பெரம்பூரா? எந்த இடத்துக்கு போகணும்?